வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா வடமதுரை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாதங்கி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அருள்மிகு மாதங்கி அம்மனுக்கு புதியதாக ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு மகா மண்டபம், விமான கோபுரம், ஆலய பரிவார தெய்வங்களுக்கு மண்டபம் அமைத்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 8/5/2025 அன்று முகூர்த்த கால் முளைப்பாரி காப்பு கட்டுதல் தொடங்கி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து ஹோமம், திருமஞ்சன எடுத்து வருதல் இது போன்ற 3 கால பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று யாகசாலையில் இருந்து கலசங்கள் எடுத்து வரப்பட்டு மூலவர் கோபுரம் மேல் உள்ள கலசத்திற்கு எடுத்து சென்று புனித நீர் ஊற்றினர். பின்னர் வருகை புரிந்த பக்தர்கள் அனைவர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஸ்ரீ மாதங்கி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனை தரிசனம் செய்தனர் பக்தர்கள். அதன் பின்னர் வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த மாதங்கி தமிழ் நியூஸ் பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் போந்தூர் we. Ramkumar அவர்கள் மற்றும் சகல குடும்பத்தினர் மற்றும் வடமதுரை போந்தூர் கிராம மக்கள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர்.